தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எழுபத்தி நான்கு நாடு குரல் எண் எழுநூற்றி முப்பத்தி நான்கு உருபசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது நாடு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இது பொருள் மிகுந்த பசித்துயரும் ஓயாத நோய்துன்பமும் பகைவர் படையெடுப்பால் வரும் தொல்லையும் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்து வருவதே நாடு ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் பசி பஞ்சம் நோய் அபாயம் எதிரிகளின் படையெடுப்பு என மூன்றும் நேரிடாமல் இருக்கக்கூடிய நாடே சிறந்த நாடாகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்